சாமி, துலாம் ராசி வாழ்வில் அனைத்தும் கிடைக்க எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மந்திரத்தை சொல்லணும்?
இவர்கள் எப்பொழுதுமே நீதி தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வந்து நிறைய உடல்நல பிரச்சனைகள் வர்றதையும் நிறைய மன ரீதியாக நிம்மதியே இல்லாமல் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். துளாராசிக்காரங்க ஒரு காலத்தில் செய்த தவறு அவர்கள் வாழ்க்கையின் பிற்காலத்துல வந்து ரொம்ப கடுமையா அவங்கள வந்து பாதிக்கும். எந்த சூழ்நிலையும் யாருக்காகவும் தவறே செய்யாதீர்கள். ஏன்னா
துலாமுக்கு வாஸ்து சார்ந்த பிரச்சனை என்னென்ன வரும் சார்?
உங்களுக்கு தொழில பிரச்சனை வருது, அரசியல் ரீதியா பிரச்சனை இருக்கு, சகோதரன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கட்டாயம் உங்கள் வீட்டில் குபேர மூலை பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமெனில் நீங்க வந்து தெற்கு சுவர்ல கட்டாயம்
இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்,
அடையாத ஒரு நற்பலன்களை நீங்கள் அடைய வேண்டுமானால் தாராசுரம்
இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம்
ஓம் ஹ்ரீம்
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி.
சாமி, துலாம் ராசி வாழ்வில் அனைத்தும் கிடைக்க எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த மந்திரத்தை சொல்லணும் சாமி?
துலாம் ராசிக்கு உண்டான பேசியும் நம்ம பார்த்துடலாம். துலாம் ராசியோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, துலா ராசிக்காரர்கள் தன்னை சரி செய்து கொள்ள வேண்டியது என்னென்ன, அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், அவர்கள் தினசரி சொல்ல வேண்டிய மந்திரம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அதில் பார்க்கலாம். துலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது சித்திரை நட்சத்திரம். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம், ராகுடைய நட்சத்திரம் நாலு பாதங்களும் அங்கே இருக்கிறது. அங்கே வந்து விசாகம் இருக்கிறது, குருவுடைய விசாகம் நட்சத்திரம் இருக்கிறது. செவ்வாய், ராகு, குரு இது மூணும் சேர்ந்த ஒரு ராசி மண்டலம் இந்த துலா ராசி மண்டலம். சுக்கிரன் வந்து இதோடைய அதிபதி. சுக்கிரன் வந்து ராசிக்கும் வருவார், ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷபத்துக்கும் அவரே அதிபதியாக வந்துடுறார். சில காம்பினேஷன்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய், செவ்வாயோட சித்திரை நட்சத்திரம் இங்கே கர்ம நட்சத்திரமாக நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த துலாமுக்கு வந்து தராசு கொடுத்துருக்காங்க. ஒரு மனிதன் வந்து ஒரு தராசை பிடித்து கொண்டு நிற்பதை போல இதுக்கு வந்து அந்த ராசிக்கு உண்டான குறியீடை அமைச்சிருப்பாங்க. துலாம் ராசி அப்படிங்கிறது தராசை போல இருக்க வேண்டும். ஒரு தராசு என்பது இரண்டு பக்கமும் சரியாகவே இருக்க வேண்டும். நீதிமான் நீதியாக இருக்க வேண்டாம். சனி அங்கதான் உச்சமாகிறார். நீதிமான், தர்ம தேவதை, கர்ம காரகன், கர்மாவுடைய அதிபதியான சனி பகவான் துலாம் ராசி மண்டலத்தில் தான் உச்சம் பெறுகிறார். சூரியன் அங்கேதான் நீச்சம் பெறுகிறார். ரெண்டு பேரும் அங்க வந்து ஒரு காம்பினேஷன்ல இணைவாங்க. அப்போ துலாம்ல வந்து சூரியன் இருப்பது தந்தையாருக்கு ஆகாதுன்னும், நீங்க வந்து சனி பகவான் உச்சம் பெறுவது நல்ல விஷயம்னும் பேசுறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது விஷயம் அப்படி இல்லை. நீங்க வந்து துலாம் ராசியில் யாருக்கெல்லாம் சனி உச்சமாகிறதோ ஆயுள் வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு, ஐம்பது டு அறுபது ஆண்டுகளுக்குள்ளேயே நம்ம பார்க்குறோம். அறுபதை தாண்டறது இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி நீச்சமாயிட்டாருன்னா நிறைய ஆயுள் காரகன் சனி பகவான், நிறைய ஆயுள் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா அங்க சனி உச்சம் பெறுவது அரசியலுக்கு உண்டான விஷயம். இவர்கள் எப்பொழுதுமே நீதி தவறாமல் நடந்து கொள்ள வேண்டும். எங்க நீதி தவறுறாங்களோ அங்கிருந்து இயற்கை இவர்களுக்கு பின்னடைவை சந்திக்க வைக்கும். ரெண்டு தராசுங்கிறது ரெண்டு பக்கமும் சரியாக நிற்பதுதான் நீதி. இவர்கள் அடுத்தவர்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளும் பொழுது இயற்கை இவர்களுக்கு பாதகங்களை செய்கிறது. ஆனா இவங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் நடுநிலை தவற மாட்டேன், நான் ரொம்ப கரெக்டாகவே இருப்பேன், நான் வந்து எது எது நடந்தாலும் பரவாயில்ல, நடக்கிறது நடக்கட்டும், நான் இப்படித்தான், நான் ரொம்ப சரியாக தான் இருப்பேன் அப்படின்னு நேர்மையாக வாழும் பொழுது இவர்களுக்கு இயற்கை வந்து சப்போர்ட் பண்ணும். சாமி, நீங்க வந்து இயற்கையோட சப்போர்ட்டோட வாழ்றதா இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க சப்போர்ட்டோட வாழ்றதா, ரெண்டு விஷயம் இதுல இருக்கு சாமி. நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தீங்கன்னா அவர்கள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும், இல்லை அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும், இல்லை அவர்கள்ட்ட காசு இருக்கிற வரைக்கும், பணம் இருக்கிற வரைக்கும் உங்களை பார்த்துப்பாங்க. ஆனா இயற்கை என்பது என்டையர் லைஃப் உங்களை பார்த்துக்குது. இறைவன் உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பையுமே கொடுக்குறான். நீங்க வந்து அங்க சரியா நடந்துக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குறான். துளாராசிக்காரங்களை வந்து நிறைய பேர் வந்து பிரச்சனை பிரச்சனைன்னு புலம்புறத நம்ம வந்து பார்க்குறோம். அவர்களுக்கு வந்து நிறைய உடல்நல பிரச்சனைகள் வர்றதையும், நிறைய மன ரீதியாக நிம்மதியே இல்லாமல் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நிறைய பணம் வச்சிருக்கிறாங்க, ஆனா நிம்மதி இல்லாத ஒரு தன்மையை நம்ம வந்து துலாமில் பார்க்குறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நடுநிலை தவறிய போது அவர்கள் செய்த தவறுகள் உடனடியாக இவர்களுக்கு திரும்பி வருகிறது. அன்னைக்கெல்லாம் சொன்னாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு தெய்வம் நின்னெல்லாம் கொல்றதில்லை, வேணுங்கிற தண்டனையை உடனுக்குடனே கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம தான் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகிறது. இயற்கை நீங்கள் செய்யும் செயலுக்குண்டான அத்தனையும் திருப்பி திருப்பி உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கு. நீங்க எவ்வளவு நல்லது செய்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது உங்களுக்கு நன்மை செய்யும். நீங்க எந்த அளவுக்கு பிறருக்கு தீமை செய்றீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து உங்களுக்கு தீமை செய்யும். இதுல வந்து உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் பாக்கெட்ல நூறு ரூபாய் இருக்கு, ஒருத்தருக்கு பசி அப்படின்னா அப்படியே நூறு ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு வர துளாராசிக்காரங்களையும் நம்ம பார்க்குறோம். அடுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற துளாராசிக்காரங்களையும் பார்க்குறோம். இது ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருக்கும். என்கிட்டயே நூறு ரூபாய் தான் இருக்கு, ஒருத்தன் பசின்னு கேட்டா நான் நூறு ரூபாய் எடுத்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிற துளாராசிக்காரங்களையும் பார்க்குறோம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் இவங்களுடைய கேரக்டர் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப கடுமையான பாதிப்புகள்ல இருப்பார். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கஞ்சம்னா அப்படி ஒரு கஞ்சம் அப்படி சொல்லலாம். அதாவது அடுத்த கைக்கு சுண்ணாம்புங்கிறது பெரிய விலையெல்லாம் கிடையாது. கையை அறுத்து ரத்தம் போயிட்டு இருக்கு, அங்க சுண்ணாம்பு கூட வைக்க மாட்டாங்கன்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. இந்த காஞ்சி தலைவன் ஒரு படம் வரும். தான் பையனுக்கே மருந்து வாங்கி கொடுக்க முடியாம தான் பையன் இறந்து போனதை அவர் பார்க்குற மாதிரி சுருளிராஜனுடைய படம் அது. நீங்க வந்து நான் நிறைய துளாராசிக்காரர்கள் சுக்கிரன் மோசமான பாதிப்புகள் உள்ளாவதால் அவர்கள் வந்து நிறைய இந்த மாதிரி வாழ்வியலுக்கு தேவையான செலவுகளை செய்ய மாட்டாங்க. அனாவசிய செலவு செய்யறது வேற சாமி, அத்தியாவசிய செலவுங்கிறது இருக்கு. உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மருந்து வாங்கி சாப்பிட்றது அத்தியாவசியம், உங்களுக்கு ஒரு உடை வாங்கிக்கிறது அத்தியாவசியம். இந்த மாதிரி சின்ன சின்னதா சேர்த்து வச்சு பெருசா கொண்டே ஒட்டுமொத்தமா இழந்துடுறது. இதை வந்து துளாராசியில் நான் பாக்குறேன். இந்த கொடுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க, துளாராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் சொல்றேன், கொடுத்து கொண்டே இருப்பவர்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இறைவன் ஒரு லெவலுக்கு மேல உங்களுக்கு திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருவான். நீங்க வந்து இந்த இன்வெஸ்ட் பண்றோம் இல்லையா, இப்போ ஒரு எல்ஐசி போடுறோம், ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் போடுறோம், இல்லை வந்து ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறோம். அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய நன்மைகள் அனைத்துமே அவர்கள் செய்யக்கூடிய உணவளிப்பதாக இருக்கட்டும், பிறருக்கு உதவுவதாக இருக்கட்டும், உடை கொடுப்பதாக இருக்கட்டும், பிறருக்கு சமுதாயத்திற்கு இங்கே வந்து இல்லாதவர்களுக்கு இயலாதவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் அவர்களுக்கே திரும்பி வரும். உடனடி என்னைக்கு செஞ்சா நாளைக்கே வராது, ஆனா வரும். கட்டாயம் நீங்கள் அதை பார்ப்பீர்கள். துளாராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னா நல்லா பாருங்க, அவங்க அடுத்தவர்களுக்கு உதவிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஆயிரம் கோயிலுக்கு போறதும் ஒண்ணு, ஆயிரம் பேத்துக்கு சாப்பாடு போடுறதும் ஒண்ணு. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இல்லாதவங்களுக்கு செய்யுங்க, பெருமைக்கு செய்யாதீங்க. சும்மா நானும் செய்யறேன் அப்படின்னு பெருமைக்கு செய்யாதீங்க. உண்மையிலேயே இயலாதவர்களுக்கு உங்களால் உடை கொடுங்க, உணவு கொடுங்க, நீங்க வந்து கல்விக்கு உதவி பண்ணுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க வந்து ஏதாவது சர்க்கரை நாற்காலி, வேற ஏதேனும் உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்கள், இல்லை வயதானவங்க நிறைய பேர் கோயில் வாசல்ல உட்காந்து யாசம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரெகுலர் மாத்திரை மருந்தெல்லாம் தேவைப்படும். நீங்க எல்லாருக்கும் இந்த சோறே போடாம துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, யாரோ ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் ரெகுலரா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு போய் டாக்டர் டிஸ்கிரிப்ஷனோட அவங்கள கூட்டிட்டு போய் ஒரு மருத்துவர்கிட்ட செக் பண்ணி அவங்களுக்கு ரெகுலரா மருந்து கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஒரு மாசம் பூரா மருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் உங்களுக்கு செலவாகும். அந்த மாதிரி நீங்க அடுத்தவருடைய மருத்துவ செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பின்னாடி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கப்படலாம். என்ன காரணம்னா, அவங்க வந்து சாமி சாப்பாடு யாரோ ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்துட்றாங்க, தண்ணி கிடைச்சிருது, அவங்க ஏதோ ஒரு கோயில் வாசல்லையோ ஏதோ ஒரு இடத்துல படுத்துக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கை அவர்கள் கர்மாவுக்கு அவர்கள் வாழ்க்கை இறைவன் கொடுத்துட்றான். அவங்கவுங்க கர்மாவுக்கு உண்டான வாழ்க்கை இறைவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதை நம்ம வந்து அதை உயர்த்தியோ தாழ்த்தியோ சொல்ல வேண்டியதில்லை. ஆனா அந்த இடத்துல அவங்க பட வேண்டிய கஷ்டம் என்னன்னா, அவங்க வந்து இந்த மருந்து மாத்திரையை போய் யார்கிட்ட கேட்பாங்க? அது கேட்டாலும் பிறர் வந்து என்ன மாத்திரை வாங்கி தருவாங்க, என்ன ஏதுன்னு தெரியாது. ஒரு சிலர் வந்து இப்போ தலைவலிக்கெல்லாம் போய் உங்கள்கிட்ட மாத்திரை கேட்க முடியும்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கும் சுகர் இருக்கும், இல்லை பிபி இருக்கும், இல்லை ஏதோ ஒரு உடல் உபாதைகள் அவங்களுக்கு இருக்கும். அவர்களே பெற்ற பிள்ளைகள் கைவிட்டு தான் அந்த சூழ்நிலையில வந்து நிற்கிறாங்க. அந்த மாதிரி உங்களால் ஒருத்தர் நீங்கள் எடுத்துக்க முடியும் அப்படின்னா, யாரோ ஒருத்தரை, ஐயா உங்களுக்கு என்ன உடல்ல பிரச்சனை இருக்கா, சரி வாங்க ஒரு மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் அவங்கள கன்சல்ட் பண்ணி, ஐயா நீங்கள் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வேற ஏதாவது ஒன்று பண்ணிக்கிங்க, மாதம் மாதம் ஆனால் அஞ்சாம் தேதியோ, உங்களுக்கு சம்பளம் அஞ்சாம் தேதியா இல்லை ஒரு பத்தாம் தேதியா, இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, ஒரு மாதத்துக்கு தேவையான மாத்திரைகள் எல்லாம் நான் வந்து அதே மருத்துவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு இல்லை ரெண்டு முறை மூணு முறையாக பிரித்து கூட ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை நீங்கள் அந்த கோயிலுக்கு போவீங்களா, இது உங்களுக்கு ரெண்டு வழிவகை செய்யும். நீங்களும் அந்த கோயிலுக்கு போன மாதிரி இருக்கும், அவங்களையும் போய் பார்த்தா மாதிரி இருக்கும், உங்களுக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை மாத்திரை கொடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் கொடுக்கும் பொழுது அங்கே இறைவன் உங்களை கவனித்து உங்களை எங்கே கொண்டு போய் நிறுத்துவான் தெரியுங்களா? இந்த கரணம் திதி நாமயோகம் வரும் பொழுது உங்களை கொண்டு போய் கொடுக்க வச்சு அதனுடைய பலன்களை ஆயிரம் மடங்காக உங்களுக்கு திருப்பி கொடுப்பான். இது வந்து துலாமுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
நீங்க வந்து இப்போ பத்து நாளைக்கு ஒரு முறை கொடுக்குறீங்க, கொடுக்கும் பொழுது நட்சத்திரம் வேறையா இருக்கும்ல. மாசத்துக்கு ஒரு முறை கொடுக்குறீங்க, அதே நட்சத்திரம் திரும்பி இருக்காது.
நிச்சயமா, நிச்சயமா.
அந்த இடத்துல வேறு நாமயோகமாக இருக்கலாம், வேறு கரணமாக இருக்கலாம். உங்களுக்கு வேண்டப்பட்ட நாளில் தான் உங்களை கொண்டு போய் கொடுக்கறக்கே இறைவன் விடுவான். அந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு மருத்துவ ரீதியாக நீங்கள் உதவி செய்யும் பொழுது உங்கள் நீங்க உங்க சந்ததி, உங்க எதிர்காலம் இவங்க எல்லாம் ரொம்ப சிறப்பா இருப்பாங்க, மிகப்பெரிய விஷயத்துக்கு போவாங்க. அதே போல நீங்கள் நீதி சொல்லக்கூடிய இடத்துல இருக்கீங்க. அதாவது நீதி சொல்ல நம்ம வந்து போய் ஜட்ஜாவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமா ஒரு பிரச்சனை நடக்குது, அங்க போய் நம்ம நிக்கிறோம் அப்படின்னா கூட நடுநிலையான பதிலைத்தான் நீங்கள் சொல்ல வேண்டுமே தவிர உங்களுக்கு சாதகமாகவோ உங்களுக்கு வேண்டப்பட்டவர் என்பதற்காக அவர்களுக்கு சாதகமாகவோ நீங்கள் ஏதேனும் பேசிவிட்டால் இயற்கை உங்களை அப்பத்தைக்கு விட்டுரும். பின்னாடி உங்களை குற்றவாளியாக்கி உங்களுக்கு பாதகமான தீர்ப்பை ஏற்க சொல்லும். எப்பவுமே பாருங்க, ரொம்ப ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு சிலர் ரொம்ப நல்லா இருப்பான். திருந்தி வாழணுங்கும் போது அவனுக்கு நிறைய பிரச்சனை வரும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். திருந்தி நான் ரொம்ப நல்லவனா வாழணுங்கும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் துலாம் ராசியில் நான் பார்க்கிறேன். துலா ராசிக்காரங்க ஒரு காலத்தில் செய்த தவறு அவர்கள் வாழ்க்கையின் பிற்காலத்துல வந்து ரொம்ப கடுமையா அவங்கள வந்து பாதிக்கும். இது வந்து ரிஷபத்துக்கும் உண்டு, துலாமுக்கும் உண்டு. துலாமுக்கு மிக மிக அதிகமாக உண்டு. அதே போல மளிகை கடை வைத்திருப்பவர்கள், பால் தொழில் பண்றவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த பாலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறது, பத்து லிட்டர் பாலில் ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்தா தெரியவா போகுது அப்படின்னு சொல்லி இந்த தண்ணி சேர்க்கறது, இந்த உணவுகள்ல உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை சேர்த்துறது, சுவை ஊட்டக்கூடிய சுவைக்காக சேர்க்கறது, இந்த மாதிரி உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி துளாராசிக்காரங்க எங்கேயாவது ஈடுபட்டீங்கன்னா பின்னாடி படுத்த படுக்கையாகி தான் மரணம்.
சுவைக்காக சுவைக்காக சேர்க்கிறது. ம்.
நீங்க வந்து உங்களை படுக்க வச்சு உங்களை வந்து ஏன்டா உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னு இயற்கை போட்டு உங்களை சோதிச்சு எடுத்துரும். இப்ப தெரியாது சாமி, இப்போ நாற்பது வயசுல இருக்கோம்னு வச்சுங்களேன், இப்ப தெரியாது. இப்போ வந்து வருமானம் வரும், ஹோட்டல் நல்லா போகும். அந்த ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரிசியில் அந்த கல்லை கலக்கிறது, தானியங்கள்ல வந்து கல்லை கலக்கிறது, அந்த மாதிரி எடைக்காக சில விஷயங்கள்லாம் நிறைய பண்றாங்க. அதில் வந்து நல்ல தானியங்கள்ல கொஞ்சம் இந்த மோசமான தானியங்களை கலந்துக்கிறது, அதெல்லாம் பண்ணி இந்த எடைக்குல வித்துருவாங்க. அப்பொழுது அவனுக்கு வேணா தெரியாம போயிடலாம். நீங்க வந்து நான் நான் நிறைய இதை அனுபவிச்சிருக்கேன். நான் மளிகை கடை வச்சிருந்ததுனால இதை வந்து நான் நிறைய நிறைய வியாபாரிகள்கிட்ட நான் அதை வந்து அனுபவிச்சிருக்கிறேன். நல்ல palangal, தக்காளி பழங்களை கீழே கொட்டிடுவாங்க. நடை இடையில கொஞ்சம் மோசமான பழங்களை போட்டு மேலேயும் நல்ல பழங்களை போட்டுருவாங்க. இப்போ என்ன ஆகுன்னா, கொட்டும் போது பின்னாடி தானே வரும். அப்போ கீழே பார்த்தாலும் நமக்கு நல்ல பழமா இருக்கும், அந்த கூடையில மேலே பார்க்கும்போது நல்ல பழமாக தான் இருக்கும். இடையில போய் நம்ம பிரித்து விற்கும் போது நமக்கு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வீணாக போயிடும். யார் பார்க்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து செய்யக்கூடிய தவறு பின்னாடி அவங்க விவசாயத்தை அழிக்கும். அவர்கள் சந்ததி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. பார்க்கறதுக்கு அது ரொம்ப சின்ன தவறா தெரியும், ஆஹ் இதெல்லாம் போய் என்னத்த போய் ஆயிரப்போகுது அப்படின்லாம் தெரியும். ஆனா இயற்கை உங்களை நீதி தவறாமல் பாதுகாப்பதற்காகத்தான் உங்களை துலாம் ராசியில் படைத்திருக்கிறது. ஒரு சிலர் கேட்கலாம், நான் ரொம்ப நீதி தவறாம தான் நடந்துக்கிறேன், ஆனா எனக்கு இன்னும் நல்லதே நடக்கல அப்படின்னா கட்டாயம் நடக்கும். நடந்த எல்லாரையும் நான் பார்த்திருக்கேன். நம்பிக்கையோட இருங்க. எந்த சூழ்நிலையும் யாருக்காகவும் தவறே செய்யாதீர்கள். ஏன்னா இன்னைக்கு யார் பார்க்குறாங்க, நீங்க தப்பு செஞ்சீங்கன்னா பின்னாடி இயற்கை உங்களை தண்டனைக்குள்ளாக்கும். ஏற்கனவே எப்பொழுதோ செய்த தவறுக்குத்தான் நாம இந்த துளாராசியில பிறந்திருக்கிறோம். எதற்காக? இறைவன் நம்மை சோதிக்கிறான். இப்ப இவனுக்கு வந்து நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம், இந்த வாய்ப்புல இவன் தவறு செய்யறானா இல்லையா? இயற்கை வந்து எனக்கு ஒரு சினிமா வாய்ப்பு கொடுத்துருச்சு, அதை வந்து நான் சரியா பயன்படுத்துறேன்னா இல்லையா அப்படின்னு இயற்கை என்ன வேவு பார்க்குது. அந்த இடத்துல தப்பா பயன்படுத்தும் போது நீ இன்னும் திருந்தவே இல்லை ராஜா, சரி போயிட்டு வா அப்படின்னு நம்மளை கீழே தள்ளிடுது. இல்லை, அதை நான் சரியாக பயன்படுத்தி அதை நான் அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக ஒரு வியாபாரமோ ஒரு சினிமாவோ ஒரு தொழிலோ பத்து பேர்த்துக்கு நல்லது நடக்கிற மாதிரி அந்த தொழிலை நான் செய்யும் பொழுது இயற்கை என்னையும் வளர்த்தும் தொழிலையும் வளர்த்தும், வேற லெவலுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுரும் சாமி.
துலாமுக்கு வாஸ்து சார்ந்த பிரச்சனை என்னென்ன வரும் சார்?
சாமி துலாமுக்கு வந்து நேரடியாக குபேர மூலை தான் பாதிக்கப்படுறதெல்லாம். குபேர மூலை பாதிக்கப்படுவது, குபேர மூலை பாதிக்கப்பட்ட வீட்டில் குடியிருப்பது, இடம் பூமி அமையாமல் இருப்பது, இடம் பூமி பிரச்சனையில் இருப்பது, சகோதர பிரச்சனையில் இருப்பது, சகோதரர்களுக்கு உடம்பு உடல்நிலை சரியில்லாமல் போவது, சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு அல்லது குழந்தை இல்லாமல் போய் அதை பார்ப்பது, தந்தையார் கூட பிறந்தவங்க அத்தை மாமன் இவங்கெல்லாம் சிரமப்படுறதை பார்க்கறதெல்லாம் நான் வந்து வாஸ்து ரீதியாக பார்க்குறேன். அதே போல இந்த குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமெனில் நீங்க வந்து தெற்கு சுவரில் கட்டாயம் ஜன்னல் இருக்க வேண்டும். எங்க தெற்கு சுவரில் ஜன்னல் இல்லையோ அங்கே பிரச்சனை வரும். அதெல்லாம் நீச்ச வாசல் உச்ச வாசல் இருக்கு. ஒருவேளை நீச்ச வாசல்ல ஜன்னல் வச்சிடுறது, நீச்ச வாசல்ல கதவே வச்சிடுறது, அந்த மாதிரி இருந்தா கட்டாயம் அந்த வீட்டில் கணவன் மனைவி சேர்ந்து வாழ மாட்டார்கள். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஜன்னல்லாம் இருக்கும் தெற்கு பக்கம், திறக்கவே மாட்டாங்க. எங்கு தெற்கு ஜன்னல் இல்லையோ அங்கதான் கணவன் மனைவிக்குள்ள அதிகமான சண்டைகள் ஏற்படும். நீங்க வந்து ஒரு வீட்டோட பீரோ வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலை தான். குபேர மூலையில வடக்கு பார்த்து தான் பீரோ வைக்கணும். ஏன் அங்க அப்படின்னா நீங்கள் எதை போட்டாலும் விளைந்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது குபேர மூலை தான். நீங்க வந்து பணத்தை வச்சீங்கன்னா அது பெருகிட்டே இருக்கிறது குபேர மூலை தான். நீங்க வந்து ஒரு கணவன் மனைவி அந்த இடத்துல இருந்தா அடுத்த சந்ததி பெருகும். எதை போட்டாலும் பெருகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மூளை பாதிக்கப்பட்டா மைனஸ் எல்லாம் பெருகிட்டே இருக்கும்ல.
ம் ம்
பிளஸ் எல்லாம் பெருகிறதுக்கு பதிலாக மைனஸ் எல்லாம் பெருகிட்டே இருக்கும் இல்லையா? அதை தான் வந்து நம்ம வாஸ்து ரீதியாக பார்க்குறோம். நீங்க வந்து துளாராசிக்காரங்க ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா அரசியல் ரீதியாக நல்லா இருக்கும், பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா உங்க வீடு வாஸ்துப்படி நல்லா தான் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு தொழிலில் பிரச்சனை வருது, அரசியல் ரீதியாக பிரச்சனை இருக்கு, இல்லை உங்களுக்கு கோர்ட்டு கேஸு நடக்குது, உங்க சகோதரன் உங்களுக்கு சரியாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்க மாட்றாங்க, தந்தையார் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்க மாட்றார், இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கட்டாயம் உங்கள் வீட்டில் குபேர மூலை பாதிக்கப்பட்டிருக்கும். சவுத் வெஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தெற்கும் மேற்கும் இணையக்கூடிய குபேர மூலையானது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாயிருக்கும் அப்படிங்கிறது விஷயம். அந்த இடம் பாதிக்கப்படவில்லை என்றால் வீட்டிலோட பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், அதெல்லாம் மாற்றமே கிடையாது. அந்த இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் கட்டாயம் பொருளாதாரத்தில் பிரச்சனை வரும். வீட்டில் வந்து காசே பெருகாது. நீங்க எவ்வளவு சம்பாதிங்க, திரும்ப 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 செலவாகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப அது வந்து செலவுக்குள்ளேயே போகும். ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கடன் கட்டுவாங்க. ஐயா அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன் ஐயா, ஆனா பத்து லட்ச ரூபா செலவாகுதுங்கய்யா அப்படின்னு சொல்றவங்க, ஒரு வியாபாரம் பெருக மாட்டேங்குது, இல்லை வந்து ஒரு செழிப்பாக முடியல, ஒரு குழந்தையின்மை, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் வீட்டின் குபேர மூலை பாதிக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா குபேர மூலையில நீச்ச வாசல்ல ஏதாவது ஓப்பன் வச்சிருப்பாங்க, இல்லைன்னா செவுரு கிராஸா இருக்கும். ஒரு சிலர் இந்த வந்து இடம் விற்கிறவங்க தரகர்கள், அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குபேர மூலை இழுத்திருந்தா ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த வித்துட்டு போயிடுவாங்க. ஸோ நூறு சதவீதம் எந்த மூலை இழுத்திருந்தாலும் வீட்டில் பிரச்சனை தான். அது குபேர மூலை இழுத்திருந்தாலும் சரி, இல்லை ஈசானிய மூலை இழுத்திருந்தாலும் சரி, வாயு மூலை இழுத்திருந்தாலும் சரி, அக்னி இழுத்திருந்தாலும் சரி, எங்கு இழுத்திருந்தாலும் பிரச்சனை தான். குபேர மூலை எங்காவது கிராஸாக இருந்தது அப்படின்னா வீட்டில் செல்வம் தங்காது. நீங்க எவ்வளவு வேணாலும் சம்பாரிச்சுங்க, எவ்வளவு பெரிய தொழில் வேணாலும் பண்ணுங்க, வரவை விட செலவு அதிகமாக இருக்கிறதா உங்கள் வீட்டின் குபேர மூலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை சரி செய்து கொள்ளுங்கள். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, நம்ம சரி செய்து கொடுத்துடலாம்.
நிச்சயமா சாமி. இவங்க வணங்க வேண்டிய தெய்வம்?
திருத்தணி முருகனை போய் வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து அவங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு திருத்தணி முருகனை போய் வழிபடுவது மிக மிக சிறப்பு. குணசீலம் பிரசன்ன வெங்கடாச்சலபதியை போய் வழிபட்டு வர்றது சிறப்பு. திருப்பதி பெருமாளையே போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் எல்லாரும் சொல்றது துளாராசிக்காரங்க திருப்பதியா அப்படின்னு. துளாராசிக்காரங்க திருப்பதி போங்க, வாழ்க்கை வளமாக இருக்கும். திருப்பதி பெருமாளை போய் வழிபட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த கோயில்களெல்லாம் தவிர்த்து இது வரைக்கும் அடையாத ஒரு நற்பலன்களை நீங்கள் அடைய வேண்டுமானால் தாராசுரம் ராஜராஜ சோழனுடைய பையன் கட்டின கோவில் தாராசுரம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரே ஒரு முறை உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் என்பதை நீங்கள் உணர்ந்தே தீருவீர்கள். வீட்டில் வந்து தராசு வாங்கி வைங்க. தராசு வாங்கி வச்சு நீங்கள் வந்து த தராசை வழிபாடு பண்ணுங்க. தராசுனா இந்த எலக்ட்ரானிக் தராசு இல்லை, இந்த கையில் எடை போடுவாங்க இல்லையா, அந்த தராசு வாங்கி நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த தராசுல அளந்து பாருங்க. அந்த தராசுல நீங்கள் அளக்க அளக்க உங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம்.
நிச்சயம்.
அதே போல் நீங்கள் வந்து யாராவது இந்த ரோட்டோரமாக இந்த கடை வச்சுருப்பாங்க வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள், இந்த தராசு வாங்க முடியாது, இல்லை ரொம்ப பழைய தராசு வச்சுருக்கிறவங்க, அந்த மாதிரி மளிகை கடைக்காரங்க ஏதாவது சிரமப்படுறாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது புதுசாக கடை வைக்க போகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தராசு வந்து இலவசமாக வாங்கி கொடுக்கலாம். நான் வாங்கி கொடுக்குறேன்ப்பா, நீ வந்து நல்லா தொழில் பண்ணு அப்படின்னு சொல்லி இவங்க கையில் தராசு வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய தொழில் வந்து ரொம்ப நல்லா பெருகும். நான் வந்து துளாராசியில் இருக்கேன். இப்போ என் நண்பன் வந்து புதுசாக ஒரு கடை வைக்க போகிறான் அப்படின்னா நான் வந்து என் நண்பனுக்கு ஒரு தராசு வாங்கி இலவசமாக எலக்ட்ரானிக் தராசோ அல்லது கையில் அது ஏதோ ஒரு தராசு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இன்றைக்கி ஏன்னா எல்லாம் எலக்ட்ரானிக் தராசு ஆயிடுச்சு கடையிலெல்லாம். அவங்களுக்கு வந்து ஒரு சாதா தராசும் வாங்கி கொடுங்க, ஒரு எலக்ட்ரானிக் தராசு வாங்கி கொடுத்து நல்ல எண்ணத்தோட சொல்லுங்க. பரிகாரமாக செய்யாதீங்க இதை. நீ நல்லா கடை வச்சு நல்லா வாப்பா, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் நண்பா, நான் அதை பார்க்குறேன் அப்படி நல்ல எண்ணத்தோட செய்யுங்க. எப்பவுமே யாருக்கு தானம் கொடுப்பதையும் தானம் என நினைத்து கொடுத்தீர்கள் என்றால் அது விளங்கவே விளங்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க ஒன்றும் தானம் கொடுத்து அவங்களை காப்பாற்றலாம் போறதில்லை. ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுனால அவனை கோடீஸ்வரனாயிர போறா இல்லை. நம் கர்மாவை கழிப்பதற்காகத்தான் நம் தானம் கொடுக்குறோமே தவிர, நீங்க வந்து நான் பெருசா வந்து போய் தானம் பண்ணிட்டேன், நான் தான் கொடையாளி, நான் வந்து அவங்க வாழ்க்கையை காப்பாத்திட்டேன் அப்படிலாம் நினைச்சலாம் எதுவும் செய்யாதீங்க. இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் எனக்கு, நான் வந்து இப்போ நல்லா சம்பாதிக்கிறேன், ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு போடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி கொள்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீர்களோ இறைவன் உங்களை காப்பாற்றிக் கொண்டே இருப்பான்.
நிச்சயமா சாமி. இவங்க என்னைக்கு போய் கும்பிடணும் சாமி?
சாமி இவங்க வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் இறை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல சுக்கராச்சாரியார் வழிபாடு செய்வது, சுக்ரீஸ்வரர் வழிபாடு செய்வது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. இவருடைய நட்சத்திரத்தன்னைக்கு போய் இந்த வழிபாடுகள் செய்தாலும் மிக மிக சிறப்பு. தாராசுரம் போகும்போது இவங்க நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வர்றது மிக மிக சிறப்பு.
அருமை சாமி, அருமை. இவங்க சொல்ல வேண்டிய மந்திரம்? ம்.
ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை காலையில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இவங்க வந்து பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பு. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரங்களை ஜபிக்கலாம். அதே போல் பஞ்சபக்ஷியில் இவங்களுடைய நட்சத்திரத்துக்கான பட்சி அரசு வேலையில் இருக்கும் பொழுது இந்த பகல் நேரங்களில் இந்த மந்திரத்தை சொல்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய கடன் பிரச்சனைகள், இவங்களுடைய சகோதர பிரச்சனைகள், இவங்களுடைய இட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த மந்திரம் இவர்களை காப்பாற்றி கொண்டே இருக்கும். இந்த மந்திரம் நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரிஷபராசிக்கு சொல்லியிருக்கோம் அதை. அதே போல் இவங்களுக்கும் சொல்கிறோம். திருப்பூரில் சுக்ரீஸ்வரர் கோயில் இருக்குது. சுக்ரீஸ்வரர் கோயிலில் போய் சுவாமி முன்னாடி உட்கார்ந்து ஒரு நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜெபித்து அங்கே சுவாமியிடம் அருளாசி வாங்கிட்டு வந்தால் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுவ சாமி.
சுகமே சொல்க சுவாமி.